வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். வேடன் வருவான், வலையை விரிப்பான், மாட்டிக்கொள்ளாதீர்கள். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை கடைசியில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எப்படி my we three ஆட்ஸில் போட்ட காசு வருமா வராதான்னு நீங்களாம் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுபோல தான் நானும் எங்கள் டீமும் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்ளைன் கிட்ட எப்போ கேட்டாலும் பணம் வரும் வரும்னு சொன்னார். நான் வந்து பொறுமையை இழந்து அவரோட வீட்டுக்கே போயிட்டேன். அவர் வந்து அவரோட அப்ளைன் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். அவர் வந்து அவரோட அப்ளைன் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். இந்த மாதிரி கிணறு வெட்ட வெட்ட பூதம் கிளம்புன கதையாக பல உண்மைகள் தெரிய வந்தது. இந்த உண்மையை பற்றி விசாரிக்க நாங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணோம். இந்த டீமில் நான், downliners, upliners, store owners, authority board members, கம்பெனியை விட்டு வெளியே வந்த அத்தாரிட்டி போர்டு நம்பர், டைரக்டர்ஸ் எல்லாரும் இருக்கோங்க. இப்படி நாங்கள் விசாரிக்கிறப்ப தான் இத்தனை நாள் நம்ம எது உண்மைன்னு நம்பிட்டு இருந்தோமோ அது சுத்த பொய். நாம் பொய்ன்னு நம்பிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதுதாங்க உண்மை. கொஞ்சம் இந்த வீடியோவை பாருங்க.
அதாவது வேர் என்பது ஒரு மரத்துக்கு பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள இருக்கும். இது மண் அப்படின்னா இதுக்கு கீழே தான் வேர் இருக்கும். இங்க தண்டு இருக்கும். அடுத்து இது வந்து கிளைகள் இருக்கும். இந்த கிளைகள் கண்ணுக்கு தெரியும், ஆனா இந்த தண்டும் கண்ணுக்கு தெரியும். இந்த ரெண்டும் நிக்கிறதுக்கு காரணமான வேர் என்ன செய்யாது, கண்ணுக்கு தெரியாது. ஆனா இந்த மரத்துல முக்கியமான பார்ட் எது? வேர் தான். ஆனா முக்கியமான விஷயம் என்ன செய்யாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா இந்த கிளைகளை பார்த்த உடனே, இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்த உடனே இந்த மாயக்கண் என்ன சொல்லும்னா இதுதான் ரீசன் சொல்லும். ஏன்னா இந்த மாயக்கண்ணுக்கு இதுதான் தெரியும். இந்த கண்ணுக்கு பேரு மாயக்கண். ஆனா அடுத்து இந்த மாயக்கண் என்ன சொல்லும்னா ஒருவேளை இது கூட ரீசனாக இருக்கலாம்னு சொல்லும். ஆனா இந்த மாயக்கண்ணுக்கு இது தெரியவே தெரியாது. ஆனா முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஞானக்கண் என்ற ஒரு கண் மூலமா பார்த்தோம்னா இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
என்னடா my we three ஆட்ஸை பற்றி வீடியோ போடுவேன்னு பார்த்தா my V three ads founder Vijayaraghav வேறு மோருன்னு பேசிகிட்டு இருக்கிற வீடியோவை போட்டிருக்க, இதுக்கு நீ சொல்கிறதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சம்மந்தம் இருக்குங்க. இத்தனை நாள் நம்ம மாயக்கண்ணில் தண்டுங்கிற சத்தியானந்தத்தையும் கிளைகள்ங்கிற டைரக்டர்ஸை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மரத்தை உருவாக்குன வேற பார்க்கவே இல்லை. அந்த வேறு யாரு, வேற யாரு? நம்ம குருஜி விஜயராகவ் தாங்க.
நாட்டுக்கொரு செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
இந்த வேறு சாதா வேறு இல்லைங்க, விஷவேறு. இந்த விஷவேறு இன்னைக்கு முளைச்சதில்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வேரை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணணும். வாங்க டைம் டிராவல் பண்ணுவோமா?
ஓம் பதினெண் சித்தர்களே நமஹ. ஓம் பதினெண் சித்தர்களே நமஹ. ஓம் பதினெண் சித்தர்களே நமஹ.
சித்தர்களின் ஆசியோடும் அருளோடும் வழங்க இருக்கும் சித்தர்கள் வழி வைத்திய வித்தகர் யதார்த்த குரு எஸ் வி விஜயராகவ் அவர்கள் பதினெண் சித்தர்களின் ஜோதி தரிசனமும் ஜோதி ஞான தீட்சையும் பெற்றவர். மேலும் நமது சித்தர்கள் வழி வைத்திய வித்தகர் திரு எஸ் வி விஜயராகவ் அவர்கள் பாரம்பரிய மருத்துவத் துறையில் எம் டி பட்டக்கல்வியும் Ayurveda, yoga, naturopathy, homeopathy, acupuncture, aroma therapy ஆகிய துறைகளில் பட்டய கல்வியும் பயின்றவர். யதார்த்த குரு அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர்வதே ஆரோக்கியம், சந்தோஷம், முக்தி ஆகியவற்றிற்கு அடிப்படையானது என்பதையும், இறப்பற்ற நிலை வேண்டாம், ஆனால் மறுபிறப்பற்ற நிலை வேண்டும் என்னும் சித்தர் வாழ்வியல் தத்துவத்தையும் தனது பயிற்சி வகுப்புகள் மூலமாக இவ்வுலக மக்களுக்கு வலியுறுத்தி வருகிறார். யதார்த்த குரு எஸ் வி விஜயராகவ் அவர்களின் மாற்று மருத்துவ சேவையை பாராட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியன் அக்யூபங்சரிஸ்ட் அமைப்பின் தலைவர் திரு டாக்டர் சி ஏ ரவி அவர்களும், சித்த வைத்திய சிகாமணி தியாகி டாக்டர் பதஞ்சலி அவர்களும், கர்நாடக மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் திரு பக்தவத்சலம் அவர்களும், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் திரு கிருஷ்ணன் அவர்களும், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் திரு ஜோதிமணி அவர்களும் தங்களது திருக்கரங்களால் சிறந்த சேவைக்கான பல்வேறு விருதுகளையும் பாராட்டுக்களையும் வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
என்ன மக்களே, ஒரே பக்திமயமா இருக்குமே. இப்பதாங்க திரையே திறந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் அபிஷேகம், அர்ச்சனை, தீபாராதனை, அப்புறமா தாங்க தரிசனம். இப்போ நாங்கள் காட்டின வீடியோவில் பதினெட்டு சித்தர்களை பார்த்துருப்பீங்க. ஒரு முக்கியமான தெய்வத்தை பார்த்தீங்களா? பார்க்கலையா? இதோ பாருங்க.
கவுன்சில் ஆஃப் இந்தியன் அக்யூபங்சரிஸ்ட் அமைப்பின் தலைவர் திரு டாக்டர் சி ஏ ரவி அவர்களும், அமைப்பின் தலைவர் திரு டாக்டர் சி ஏ ரவி அவர்களும், திரு டாக்டர் சி ஏ ரவி அவர்களும், சி ஏ ரவி அவர்களும்.
இவர் யாருன்னு தெரியணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச அத்தாரிட்டி மெம்பர்ஸ்கிட்டையும் டைரக்டர்ஸையும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த தெய்வத்துக்கு நம்ம விசவேருக்கு என்ன சம்பந்தம், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன சம்பவமெல்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே நான் ஒன்று சொன்னேன், வேடன் வருவான் வலையை விரிப்பான் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இதை நான் ஏன் சொன்னேன்னா, அந்த வேடன் வேற யாரும் இல்லை, நம்ம குருஜி விஜயராகவன் தான். அவன் விரிச்ச வலை தான் my we three ads. நம்மளை பிடிக்கிறக்காக போட்ட இறை தான் எம்டி சத்யானந்தனும் மற்ற டைரக்டர்ஸும்.
அந்த வலையில மாட்டின பறவை தான் மக்களாகிய நாம. இதில் ஒன்று கவனிச்சிங்களா? அந்த பறவையும் இரையும் வலையிலேயே மாட்டிக்கிச்சு. வேடனான குருஜி வெளியில ஃப்ரீயா சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த பறவைகள் அந்த வேடனை பிடிக்க முடியுமா?